அனைவருக்கும் வணக்கம். மழை பெய்ய ஆரம்பித்த காலத்திலிருந்தே ஆரஞ்சு அலர்ட், மஞ்சள் அலர்ட், ரெட் அலர்ட் என வித்தியாசமான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சரி, அது என்ன ரெட் அலர்ட்? எல்லோருக்கும் இந்த கேள்வி வெகு நாட்களாக இருந்து வருகிறது. இதற்கான பதிலை இன்றைய பதிவில் பார்ப்போம். வானிலை ஆய்வு மையம் மக்களுக்கு தெரிவிக்கும் எச்சரிக்கைகள் தான் இந்த அலர்ட்டுகள். நான்கு வித்தியாசமான அலர்ட்டுகள் நான்கு விதமான கால நிலைகளை மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. அவைகள் பொதுவாக பச்சை எச்சரிக்கை Green alert, மஞ்சள் எச்சரிக்கை Yellow alert, ஆரஞ்சு எச்சரிக்கை Amber alert, சிவப்பு எச்சரிக்கை ரெட் அலர்ட் ஆகும். முதலாவதாக பச்சை எச்சரிக்கை. பொதுவாக மழை பெய்யும் அறிகுறி வானில் தென்பட்டால் விடப்படும். இதனால் மக்கள் யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அடுத்ததாக மஞ்சள் எச்சரிக்கை. வானிலை மிகவும் மோசமாக இருப்பதை தெரிவிப்பதே இந்த மஞ்சள் எச்சரிக்கையாகும். இது போன்ற நேரங்களில் மக்கள் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் ஆறு முதல் பதினொன்று சென்டிமீட்டர் வரை மழை பெய்யும். அடுத்ததாக அம்பர் அலர்ட். பொருட்சேதம் அல்லது உயிர் சேதம் ஏற்படுத்தும் அளவிற்கு வானிலை மிகவும் மோசமாக இருக்கும் பட்சத்தில் வானிலை ஆய்வு மையம் இந்த எச்சரிக்கையை தரும். இது போன்ற நேரங்களில் மக்கள் பயணங்களை தவிர்ப்பது நலம். இந்த காலகட்டத்தில் ஆறு முதல் இருபது சென்டிமீட்டர் வரை மழை பெய்யும். இறுதியாக சிவப்பு எச்சரிக்கை. மக்கள் இயல்பு நிலையை பாதிக்கும் வகையிலும் அடிப்படை தேவைகளை அடைய முடியாத நிலை ஏற்படும் வகையில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் போதே இந்த எச்சரிக்கை அளிக்கப்படும். போக்குவரத்து, மின்சாரம், இணையம் மற்றும் தொலைத்தொடர்பு துண்டிக்கப்படும் வகையில் மழை பெய்யும் போதுதான் இந்த எச்சரிக்கைகள் விடப்படும். இந்த போன்ற இந்த காலகட்டத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்யும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன தகவல் எல்லாம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுவது பாவேஷ். நன்றி, வணக்கம். Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.